திருவாரூர் அருகே இடி மின்னலை பார்த்த அதிர்ச்சியில் ஆறு பெண்கள் மயக்கமடைந்தனர். திருவாரூர் மாவட்டம் ராதாநல்லூரைச் சேர்ந்த சுமதி, தீபா உள்ளிட்ட ஆறு பெண்கள் விவசாய பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. இடி சத்தத்தையும் மின்னலின் வெளிச்சத்தையும் பார்த்த அதிர்ச்சியில் ஆறு பெண்களும் மயங்கி விழுந்தனர். அருகில் இருந்தவர்கள் ஆறு பெண்களையும் மீட்டு திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
நான் வந்து நாங்கள் விவசாய கூலி வேலை பார்த்தோம். ஆறு பேர் வேலை பார்த்தோம். ஆறு பேர் வேலை பார்த்துருக்கும் போது சரியான மின்னல் ஒன்று வந்து தாக்குனுச்சு. தாக்குனோடனே எங்கள் மாமியார் க வயலில் தான் வேலை பார்த்தோம். எங்கள் மாமியார் கையில் இருந்த அருவா பழுத்துருச்சு. பழுத்தோன்னா எல்லாருமே தூக்கி அடித்து தண்ணிக்குள்ளே எங்கள் மாமியார் தான் ஃபஸ்ட்டு விழுந்தாங்க. நாங்கள் எல்லாருமே விழுந்து பார்த்ததுல எல்லாருமே காம காமன் நேரத்துக்கு யாராலுமே எந்திரிக்க முடியலை. எந்திரிச்சு முடிஞ்சு பார்த்தோன்னா எங்கள் மாமியாருக்கு தான் ரொம்ப முடியாமல் போயிடுச்சு.
விவசாய வயலில் விவசாய வேலை பார்த்துட்டு இருந்தவங்க பக்கத்து வயலில் இடி விழுந்ததுனால அதனுடைய ஒளி இவங்க ஜனங்கள் ஆறு பேரையும் தாக்கி ஒருத்தருக்குமே மூச்சு பேச்சு இல்லாத போயிடுச்சு. உடனே நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணி திருவாரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறாங்க.
இதேபோன்று வேதாரண்யம் அருகே இடி மின்னல் தாக்கி மூன்று பள்ளி மாணவிகள் காயமடைந்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் வேதாரண்யம் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இடி மின்னலுடன் மழை பெய்தது. நாலு வேதபதி என்ற இடத்தில் உள்ள பள்ளியில் வகுப்பு நடந்து கொண்டிருந்த போது ஜன்னல் ஓரம் அமர்ந்திருந்த மாணவிகள் சோனா, புவனேஸ்வரி, வனிதா ஆகிய மூன்று பேரையும் இடி மின்னல் தாக்கியது. இதனால் காயமடைந்த மூன்று பேரும் வேதாரண்யத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.